பாலஸ்தீனம் மற்றும் லெபனானை தொடர்ந்து சிரியா மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதால் மத்திய கிழக்கு நாடுகளில் போர் பதற்றம் அதிகரிப்பு. மதுவை ஒழிக்க முடியாது என கூறிய அமைச்சர் ரகுபதிக்கு கண்டனம். மதுவிலக்கு மாநில அரசின் அதிகாரம் என அன்புமணி விளக்கம். சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை முடிந்து நடிகர் ரஜினிகாந்த் நாளை வீடு திரும்புவார் என தகவல். திண்டுக்கல்லில் சவரிமுத்து என்ற ஆசிரியர் வீட்டில் கொள்ளை. மகளின் திருமணத்திற்காக வைத்திருந்த நூறு பவுன் நகைகள் திருட்டு. வாரணாசியில் உள்ள கோவில்களிலிருந்து சாய்பாபா சிலைகளை சனாதன் ரக்ஷக் தளம் என்ற அமைப்பினர் அகற்றியதால் பரபரப்பு. பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் முப்பது பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது காவல்துறை. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து ஏழாயிரத்து நூற்று ஐம்பத்து மூன்று கன அடியாக சரிவு. காவிரி பாசனத்திற்கு பதினைந்தாயிரம் கன அடி நீர் திறப்பு. திருவண்ணாமலை அருகே வன விலங்குகளுக்காக வைக்கப்பட்ட மின்வேலியில் சிக்கி ராமசாமி என்ற விவசாயி உயிரிழப்பு. உறவினர்கள் போராட்டம். நடிகை சமந்தா விவாகரத்து விவகாரத்தில் சர்ச்சை கருத்து கூறியதற்காக மன்னிப்பு கோரினார் தெலுங்கானா அமைச்சர் சுரேகா. சென்னையில் புதிய உச்சம் தொட்ட தங்கம் விலை இதுவரை இல்லாத அளவாக ஒரு பவுன் ஐம்பத்தாறாயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை.